Hi friends, welcome to Suriyanila vlogs. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சத்தான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பாசி பயிரை முளைக்கட்டை வச்சு அதில் தாங்க லட்டு பண்ணியிருக்கேன். பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்து விட்றதுக்கு சூப்பரான ரெசிபி. அதுக்கு ஒரு கப் பாசி பயிர் எடுத்திருக்கேன். காலையில் நேரமே எந்திரிச்சு ஊற வச்சாச்சு இதை. திருப்பி சாயங்காலம் பார்த்திங்கன்னா பயிறு நல்லா ஊறி வந்துருச்சு. உள்ளே இருக்கிற பருப்பு தெரிகிற அளவுக்கு இந்த அளவுக்கு ஊறினா போதும், முளைக்கட்டை வச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு துணியை நல்லா ஈரம் பண்ணி எடுத்துக்கலாம். பயிரில் இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு இந்த துணியில் போட்டு நம்ம கட்டி வச்சிடலாம். சாயங்காலமே நான் இந்த மாதிரி கட்டி வச்சுட்டேன். அதனால பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு தடவை இதை எடுத்து துணியை மட்டும் ஈரமாகிற அளவுக்கு கையில் தண்ணி தொட்டு துணியை மட்டும் ஈரம் பண்ணி எடுத்து மறுபடியும் மூடி வச்சாச்சு. துணி வந்து கொஞ்சம் ஈரமாக இருந்தால் தான் பயிர் கொஞ்சம் முளைச்சி வர்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இது பார்த்திங்கன்னா காலையில் நல்லாவே முளைச்சி வந்திருக்கும் பாருங்கள். இப்போ அடுத்த நாள் காலையில் ஆயிடுச்சு. இப்போ நல்லாவே முளைச்சி வந்துருச்சு. நான் பார்த்திங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் முளைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் துணியை மட்டும் லைட்டாக ஈரம் பண்ணி மூடி வச்சிட்டேன். திருப்பி சாயங்காலம் பாருங்கள், இது நல்லாவே முளைச்சி வந்திருக்கும் ஃபுல்லாக. பாருங்களேன் எவ்வளோ நீளம் வந்திருக்குதுன்னு முளைச்சி வந்தது. இதை வந்து லட்டு பண்ணுறதுக்கு நம்ம வறுக்கணும். அதுக்காக பார்த்திங்கன்னா லைட்டாக வர துணி போட்டு இல்லைன்னா ஒரு தட்டு போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பேனில் மாற்றி வறுத்துக்கலாம். ஈரத்தோடு போட்டோன்னா நல்லா இருக்காது வறுக்கிறதுக்கு. அதுக்காக லைட்டாக காயணும். அதுக்குன்னு ரொம்பவும் காயக்கூடாதுங்க. இப்போ இதை சிம்மிலேயே வச்சு வறுத்துக்கலாம். முடிஞ்சளவு பார்த்திங்கன்னா இப்படியே சாப்பிட்றது தான் நல்லது. இதை வந்து லைட்டாக மாதுளம்பழமும் லெமன் புழிஞ்சு விட்டு பெப்பர் போட்டு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே இப்படி சாப்பிட்ருவோம். சின்ன பையன் மட்டும்தான் இப்படி சாப்பிட மாட்டான். அவனுக்காக தான் சரி ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ்க்கு கொடுத்து விட்றதுக்கு இந்த மாதிரி லட்டு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு பண்ணினேன். இது பார்த்தீங்கனாலே தெரியும் எவ்வளோ போட்டிருந்தேன், பார்த்தீங்க கம்மியாயிடுச்சு. இது வந்து நமக்கு பருப்பு மாதிரி வரணும். அப்போ தான் வந்து அரைக்கும் போது நல்லாயிருக்கும். பாருங்கள் நல்லா வறுத்துருச்சு. அடுப்பு சிம்மிலேயே வச்சுருங்க, ஃபுல்லாக வைக்க வேணாம், இல்லைன்னா வந்து கருகி போயிடும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா கடைசியில் முளைச்சது இருக்குது பார்த்தீங்களா ஒயிட் கலரில், அது வந்து கொஞ்சம் கருப்பாட்டம் ஆயிரும். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றும் போது மேலே இருக்கிற பருப்பு மட்டும் போட்டால் போதும், அது போட வேணாம். இல்லைன்னா ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். சில பேர்த்துக்கு பசங்களுக்கு அது பிடிக்காது, அதனால சொன்னேன். பெரியவங்கன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. இதை அப்படியே மிக்சி ஜாரில் ஆறுனதும் மாற்றிக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா அதே பேனில் ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் ஆட் பண்ணி கொஞ்சம் திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா நட்ஸு திராட்சை எல்லாம் உள்ளே ஒன்றா போட்டு தான் நம்ம அரைக்க போகிறோம். ஏன்னா தண்ணி பால் எதுவுமே ஆட் பண்ணல. அதனால் நட்ஸ் போட்டோன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த திராட்சையில் இருக்கிறது பிசு பிசுப்பு தன்மை வந்து நமக்கு லட்டு பிடிக்கும் போது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் திராட்சை கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணியிருக்கேன் நான். திராட்சை இந்த மாதிரி பஃபியாக வந்ததுக்கப்புறம் திருப்பி வந்து மிக்சி ஜாரில் ஆறுனதும் மாற்றிக்கலாம். திருப்பி அதே பேனில் முந்திரியும் பாதாமும் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பார்த்திங்கன்னா என்ன நட்ஸ் வேணுமோ அதை எடுத்துக்கலாம். நிலக்கடலை போட்டிங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. நட்ஸ் தான் போடணுங்கிற அவசியமே கிடையாது. நிலக்கடலை கூட போடுங்க. இது ஆறுனதும் மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா சர்க்கரை ஆட் பண்ணணும். ஆனால் ஃபஸ்ட்டு இதை நல்லா லைட்டாக அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக அரைச்சதுக்கப்புறம் பவுட்ரு நமக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற அப்படியே நம்ம சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்கன்னா மூணு ஸ்பூன் சர்க்கரை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா அரைச்சதுக்கப்புறம் நம்ம நெய் ஊற்றின பேன் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே இதை போட்டு அந்த நெய் ஃபுல்லாக அந்த ப்ரெசரிட்டு திருப்பி உருட்டினா அவ்வளோதாங்க, லட்டு ரெடி ஆயிரும். பார்க்கறதுக்கு தான் பவுட்ரு மாதிரி உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் உருட்டினீங்கன்னா லட்டு நல்லா கிடைக்கும். பாருங்களேன் எப்படி வந்துருச்சுன்னு. நான் பயிறு பார்த்திங்கன்னா எவ்வளவு இருந்துச்சு வறுக்கும் போது, ஆனால் லட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மிங்க. ஒரு பத்து லட்டோ பதினோரு லட்டோ தான் வந்துச்சு. டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க பசங்க. இது ரொம்ப ஈஸி தான். வறுக்கறதுக்கு மட்டும் கொஞ்சம் லேட் ஆகும், அவ்வளவுதான். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.